Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புரட்டாசியில் ரெண்டாவது சனிக்கிழமையானது வருது. இந்த சனிக்கிழமை சாதாரண சனிக்கிழமை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த சனிக்கிழமை. புரட்டாசியுடைய ரெண்டாவது சனிக்கிழமை நாளை நாள் வாசல்ல என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பிரயாணம் செய்வார். அதனால் இது கன்னி மாதம் என்றும் அழைக்கப்படும். அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் என்றும் அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமை புரட்டாசியில் விரதம் இருக்கிறது பல பேர் வீடுகளில் ரொம்ப விசேஷம். நான்வெஜ் தவிர்த்து வெஜ்ஜு மட்டும் சாப்பிட்டு பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் திகழ்கிறது. இந்த புரட்டாசி பிறந்து இப்போ ரெண்டாவது சனிக்கிழமை நாளை நாள் வருது. ஸோ இந்த ரெண்டாவது சனிக்கிழமை நிறைய பேர் வீடுகளில் தளிகை போடுவதற்கு தயாராகிருப்போம். ஸோ தளிகை போடுவதற்கு ஒரு பக்கம் தயாராக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிலைவாசல்ல ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் செய்யறது எப்படி, அதை செய்யறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாசியுடைய சனிக்கிழமை நாளை நாள் நிலைவாசல் பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. சரி, நிலைவாசல் பரிகாரம் எப்படி பண்ணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இதை பண்ணுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க, நாளை தினம் புரட்டாசியுடைய ரெண்டாவது சனிக்கிழமை, இதோடு நவராத்திரியுடைய ஐந்தாவது நாள் வந்திருக்கு. ஆக நாளை நாள் நாம் பெருமாளையும் மெயினாக வந்து தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்ய போகிறோம். சனிக்கிழமை அன்று நாளை நாள் வந்து தாயாரை வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் குறைய போகிறது. ஆக மொத்தம் நாளை ஒரே நாளில் ஒரே கல்லில் மூன்று மாகா என்று சொல்லலாம். இப்படி ஒரு நாள் நமக்கு மீண்டும் வருமா என்று கேட்டால் சொல்லவே முடியாது. ஆக நாளை நாள் இறை வழிபாடு செய்ய யாரும் தவற விடாதீங்க. பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், தாயாருடைய ஆசீர்வாதம் சேர்த்து கிடைக்கும். சனி பகவானால் உண்டாகக்கூடிய சங்கடங்கள் மொத்தமாக உங்களுக்கு தீரும். சரி, புரட்டாசி சனிக்கிழமை நிலைவாசல் பரிகாரம் பார்க்கலாமா? வாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாயார் கோவிலுக்கு செல்ல வேண்டும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். வாய்ப்பு உள்ளவர்கள் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
கோவிலுக்கெல்லாம் செல்ல முடியாது என்பவர்கள் வீட்டில் இருந்தபடியே மிக மிக சுலபமான முறையில் வழிபாடு மேற்கொள்ளலாம். விநாயகருக்கு இரண்டு அருகம்புல், பெருமாளுக்கு இரண்டு துளசி இலைகளை மாலையாக கட்டி போடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, முழுமுதற் கடவுளான விநாயகரை ஒரு நமஸ்காரம் பண்ணி பெருமாளுக்கு துளசி இலைகள் போட்டால் பெருமாள் ஏற்றுக்குவார். அதனால் கட்டாயம் நாளை தினம் பெருமாளுக்கு முன்பாக ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வைக்க வேண்டும். இது உங்களுடைய பண கஷ்டத்தை அடியோடு நீக்கிவிடும். அப்புறம் தாயாருக்கு நாளை நாள் தாமரை மலர் வைக்கணும். ஏன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை அப்பதான் குறைக்கும். உங்கள் வீட்டுக்குள்ளே பணம் வருவதற்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலையும் அது உடைக்கும். பூஜரையில் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சமாக வந்து நம்ம அந்த தாமரையிலிருந்து சில இதழ்களையும் எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் வைத்து முடிச்சாக கட்டி அதை நிலைவாசலுடைய படியில் நாம் வந்து தொங்க விடணும். அவ்வளவுதான் நாளை நாள் பரிகாரம். வீட்டுக்குள்ளே பணம் இதை செய்யறதுனால வந்து கொண்டே இருக்கும். இதை சனிக்கிழமை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு அப்படியே உங்கள் வீட்டில் இருக்கட்டும். புரட்டாசி மாதம் முடிந்ததும் அந்த முடிச்சை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த ஒரு மாதத்திற்குள் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயம் உங்களுக்கு தீரும். அது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நிறைய வழிகளை பெருமாளும் தாயாரும் உங்களுக்கு சேர்ந்து காண்பித்து கொடுப்பாங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. முயற்சிகளை கைவிடாதீங்க. தடைகளை தடுப்பதற்கு இந்த எளிய வழிபாடு நாளை உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. நம்பிக்கை இல்லாமல் இந்த பரிகாரம் வந்து செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. அப்புறம் நாளை நாள் புரட்டாசியுடைய ரெண்டாவது சனிக்கிழமைங்கிறதுனால தளிகை எப்படி போடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தளிகை எப்படி போடலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் செய்துட்டு தளிகை போடலாம், இல்லை தளிகை போட்டுட்டு பரிகாரம் செய்யலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் தளிகை போடலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தளிகை போடுவது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், எப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்த்து ரொம்ப பிரம்மாண்டமாக செய்தால் தான் பெருமாள் வந்து இந்த பூஜை ஏற்றுக்குவார் அப்படின்ட்டு நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. சிம்பிளாக நான் சொல்கிற முறையில் வழிபாடு செய்தாலும் பெருமாள் உங்கள் தளிகையை ஏற்றுக்குவார். சரி, எப்படி தளிகை பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நாளைக்கு காலையில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் எந்திரிச்சு தலையுக்கு தண்ணி குளிச்சிருங்க. அதாவது மேலுக்கு ஊற்றாமல் தலையோட தண்ணி ஊற்றி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தலைக்கு தண்ணி குளிச்சிருங்க.
அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான சொம்பு எடுத்துக்கோங்க, எச்சிப்படாத சொம்பு. அதில் திருநாமத்தை போட்டுக்குங்க. அந்த திருநாமத்தை போட்ட அந்த சொம்பை எடுத்துட்டு ஒரு மூணு பேர் வீட்டுக்கு போய் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி கோஷம் போடுங்க. கோஷம் போட்டும் போது அவங்க கண்டிப்பாக அரிசியை உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த அரிசியை அந்த சொம்பில் வந்து வாங்கிக்குங்க. ஒரு மூணு வீட்டுக்கு போய் இந்த மாதிரி கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அரிசியை வாங்கிக்குங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு நேராக உங்கள் வீட்டுக்கு வந்து பூஜையில் பெருமாள் படத்துக்கு முன்னாடி வாங்கின அரிசியை வைத்துருங்க. அதுக்கப்புறம் பெருமாளை வந்து ஒரு மணப்பலகை மேலே வைத்து பெருமாளுக்கு திருநாமம் போட்டு துளசி இலைகளை வந்து சாத்துங்க. அப்புறம் மாவிளக்கு நம்ம ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான பச்சரிசியை ஊற வைத்து அதை அரைச்சி அதை விளக்கு போல் ரெடி பண்ணி ரெண்டு எடுத்துக்குங்க. வாங்கிட்டு வந்த சொம்புலேருந்து அரிசி இருக்குல்ல, அந்த அரிசியோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியும் சேர்த்து அதை நல்லா வடித்து அதில் லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், புதினா சாதம் இந்த மாதிரி ஐந்து சாதங்கள் சேர்ந்துக்குங்க. அப்புறம் இனிப்புக்கு வந்து சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. சர்க்கரை பொங்கலில் பச்சை கற்பூரம் கண்டிப்பாக போடணும். ஏன்னா பெருமாளுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை வந்து போட்டு பொங்கல் ரெடி பண்ணிக்கோங்க. ஐந்து சாதம் பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணதுக்கு பின்னாடி மதியம் ஒரு மணி அளவில் நீங்கள் வாழை இலையை வந்து பெருமாள் படத்துக்கு முன்னாடி விரித்து ரெடி பண்ண அந்த ஐந்து சாதத்தையும் பொங்கலையும் வைத்து மாவிளக்கையும் வைத்து திரி போட்டு விளக்கேற்றி பெருமாளை மனசார தளிகை போட்டு உன்னை அழைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க. வேண்டி கற்பூர தீப தூப ஆராதனை காமிங்க. காமிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி அந்த தளிகையில் இருக்கக்கூடிய பிரசாதத்தை பக்தர்கள் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து கொடுங்க. அதாவது நீங்கள் யார்கிட்ட அரிசி வாங்குனீங்களோ அவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டுக்கு கீழே ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டாலும் சரி, இல்லை சாப்பாடை நீங்கள் அவங்களுக்கு நேரில் போய் கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பாடு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் தளிகையில் இருக்கிற சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு பூஜையை வந்து நீங்கள் முடித்துக்கொள்ளணும். ஸோ தளிகைங்கிறது நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுவாங்க. ஆனால் சிம்பிளாக இந்த மாதிரி தளிகை பண்ணுறது ஈஸியாகவும் இருக்கும், பலனும் கிடைக்கும். அதனால் சிம்பிளாக இந்த மாதிரியும் தளிகை பண்ணலாம். ஸோ புரட்டாசியுடைய ரெண்டாவது சனிக்கிழமை தளிகை பண்ணுவது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொன்னது தளிகை பண்ணுங்கிற ஆசை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக பரிகாரமும் செய்து இதையும் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த தளிகை போடுற விஷயங்களை தெரிஞ்சு இந்த தளிகை போட்டு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.